கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவருடைய தலைமையில சென்னையில இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்த சட்டத்திற்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் கூட்டினார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க, விழுப்புரத்தில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் சென்னையிலே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த கண்டன உரை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வயது வந்த அத்தனை பேருக்கும் வாக்குரிமை என்று அறிவித்தார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரே வாக்கு, அந்த ஒவ்வொருவருக்கும் ஒரே மதிப்பு என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நிறுவினார்கள். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசு வாக்காளர்களுடைய வாக்குரிமையை திருடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே பீகாரில் நடைபெற்ற அந்த எஸ் ஐ ஆர் திருத்தத்தின் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பறிபோயிருக்கின்றன. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கு வாக்களிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதே போல ஹரியானாவிலே இருபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் பறிபோயிருக்கின்றன. இருபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் தங்களுடைய வாக்குரிமை இழந்திருக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக என்ன சொல்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி? வாக்குரிமை இல்லை என்றால் இன்றைக்கு நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் வரை இந்த ஒரு மாத காலம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கான எந்த அனுபவமும் இல்லை. அரசு பணியிலே இருப்பவர்கள் தான் தமிழ்நாட்டிலே இந்த வேலையை செய்கிறார்கள். அவர்கள் கூடுதல் பணியாக செய்கிறார்கள், முழு நேர வேலை இல்லை. நம்முடைய வீடு வீடு தேடி வருகிறார்கள். நாம் இல்லை என்றால் அடுத்த வீட்டுக்கு போய்விடுகிறார்கள். ஆக வாக்குகளை எவ்வளவு எவ்வளவு மோசமாக அவர்கள் இதை துண்டிக்கிறார்களோ, நீக்குகிறார்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சியை அல்லது தன்னுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதற்கான வேலையை செய்கிறார்கள். ஆகவேதான் இந்த சூழலில் நாம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் முழுமையாக புறவாசல் வழியிலே, இப்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்கள் முழக்கமிடும் என்று சொன்னார்கள், புறவாசல் வழியிலே நுழையாதே என்று முழக்கமிட்டார்கள். அந்த புறவாசல் என்பது இதுதான். நாம் மிகுந்த எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நாம் வாக்களிக்கவில்லை என்றால், நம்முடைய வாக்குரிமை இல்லை என்றால் நம்முடைய குடியுரிமையை ரத்து செய்யப்படுகின்ற ஒரு சூழலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்றது. அது சி ஏ ஏ சட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கூலிப்படையாக, ஏற்கனவே தமிழ்நாட்டு india முழுக்க தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகள், சிபிஐயா இருக்கலாம், என்ஐஏ இருக்கலாம், அல்லது வந்து இடியா இருக்கலாம், அத்தனை அமைப்புகளும் தன்னாட்சி பெற்ற ஜனநாயக அமைப்புகள். அதோடு தேர்தல் ஆணையமும் தன்னாட்சி பெற்ற அமைப்பு தான். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கூலிப்படையாக ஜனநாயகத்தை சிதைக்கின்ற வேலையை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்றது. தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த சிறப்பு மசோதா மூலமாக ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி வர வேண்டும், ஒரு நம்முடைய பிரதமர் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார் என்கின்ற அந்த திருத்தத்தின் மூலமாக அதை திருத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டு அவர்கள் முன்னெடுக்கின்ற modi அவர்கள் யாரை சொல்கிறாரோ அவர்தான் இங்கே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்துடைய தலைவராக ஞானேஷ்குமார் அவர்கள் இருக்கிறார். அவர் முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒரு கூலிப்படையுடைய தலைவராக மாறி இன்றைக்கு வாக்குகளை திருடிக் கொண்டிருக்கிறார்கள். சொந்த நாட்டு மக்களுடைய வாக்குகளை அவர்கள் இல்லாமல் செய்கிறார்கள். பிரேசில் இருக்கின்ற மாடல் அழகினுடைய வாக்குகளை இங்கே அவருடைய வாக்காளர்களாக அவருக்கு வாக்குரிமை கொடுக்கின்ற நிலையை மாற்றுகிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், நம்முடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் இன்றைக்கு கொள்ளைப்புற வழியாக திருட்டுத்தனத்தின் மூலமாக இங்கே நிலைநிறுத்த முயற்சி செய்கிறார்கள். நாம் அதை முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கும் வடக்குக்குமான ஒரு தேர்தலாக, ஒரு போட்டியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எப்படியாவது நல்லாட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு அவர்கள் ஆட்சி நிலைநிறுத்த முயற்சி செய்கிறார்கள். அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவருடைய வழியிலே ஒரு சமூக நீதி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சமூக நீதி ஆட்சியை நாம் நிலைநிறுத்த வேண்டும். சனாதன ஆட்சியை நிலைநிறுத்த முயற்சி செய்கின்ற பாஜக கும்பலை, சங் பரிவார கும்பலை நாம் முறியடிப்போம். அதற்காக இந்த எஸ் ஐ ஆர் நாம் கவனமோடு எல்லோரும் வந்த இந்த ஒரு மாத காலம் விழிப்போடு இருந்து இந்த சட்ட இந்த திருத்தத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதுவரை இந்த போராட்டத்தை நாம் தொடர்வோம் தொடர்வோம். சட்டமன்றத்திலும் அல்ல, நீதிமன்றத்திலும் நாம் வழக்கு தொடுத்திருக்கின்றோம். மக்கள் மன்றத்திலும் இந்த போராட்டத்தை தொடர்வோம் தொடர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.